கோவையில் மின்மயானத்திலிருந்து வெளியேறும் புகையால் நோய் பரவும் அபாயம், நடவடிக்கை எடுக்குமா மாநகராட்சி? கொரோனா தொற்றின் இரண்டாம் அலையில் கோவையில் மக்கள் அதிகளவு பாதிக்கப்படுகின்றனர். கோவை மாவட்டத்தில் தினமும் மூவாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொரோனா பாதிப்படைகின்றனர். இதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பலனின்றி இறக்கின்றனர். கொரோனா தொற்றால் இறந்தவர்களின் உடல்களை மின்மயானத்தில் தகனம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உக்கடம் ஆத்துப்பாலத்தில் உள்ள மாநகராட்சி மின்மயானத்தில் மட்டும் ஒரு நாளைக்கு ஆறு முதல் ஏழு உடல்கள் வரை தகனம் செய்யப்படுகிறது. இதனால் மின்மயானத்தில் சரிவர பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளாமல் இருக்கின்றன. இந்நிலையில் உடலை தகனம் செய்யும் போது புகைப்போக்கி வழியாக புகை வெளியேறாமல் அனைத்து இடங்களிலும் பரவுகின்றது. இதனால் இதனை சுற்றியுள்ள ஆசாத் நகர், பாலக்காடு மெயின் ரோடு உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படக்கூடிய சூழல் உருவாகியுள்ளது. மக்களின் நலனை கருத்தில் கொண்டு மாநகராட்சி நிர்வாகம் ஆத்துப்பாலம் மின்மயானத்தில் உள்ள புகைப்போக்கியை சரி செய்ய அப்பகுதி மக்களுக்கு கோரிக்கை விடுத்தனர்.